அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வந்து செவ்வல்லிப்பூ. செவ்வல்லிப்பூ வந்து ஒரு அற்புதமான அதிகம் மருத்துவ குணம் கொண்ட மூலிகை. பூரா அதிகமே எல்லாமே செம்பு சத்து அதிகம் உள்ளது. அல்லி என்றால் சந்திரனோடு, தாமரை என்றால் சூரியனோடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இரவில் வளரக்கூடிய ஒரு பூ. பகலில் பார்த்திங்கன்னா அந்த பகல் கொஞ்ச நேரத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூட ஆரம்பிச்சிடும். இரவில் பார்த்திங்கன்னா நல்லா பூத்திருக்கும். அதாவது இரவில் பூக்கிற பூ அனைத்துமே இரவில்ங்கும்போது குளிர்ச்சி, பகலில் வந்து வெப்பம். அப்போ அந்த குளிர்ச்சி நேரத்தில் பூக்குறது புறமே குளிர்ச்சி சம்மந்தப்பட்டது புறம் சரி பண்ணும். இந்த இதெல்லாம் எடுத்து நம்ம கஷாயம் மாதிரி வச்சு அல்லது தீநீர் மாதிரி குடிக்கலாம், அல்லது கஷாயம் மாதிரி வச்சு நம்ம குடித்தோம்னா குளிர்ச்சி சம்மந்தப்பட்ட சீதளம் சம்மந்தப்பட்ட நோயை புறமே சரி பண்ணும். ரெண்டாவது இதை வந்து நம்ம தனியாகவே பொடி பண்ணி தேன்லையும் சாப்பிடலாம். உங்களுக்கு வந்து உடம்பும் நல்லா கலரும் மாறும். செம்பு சத்து எதிர் சத்து அதிகமாக கிடைக்கக்கூடிய மூலிகை வந்து இந்த அல்லிப்பூ. இதோடைய விதையை பார்த்திங்கன்னா நாங்கள் நிறைய எங்கள் இந்த உள்ள விதை நிறையா இருக்குது, இப்போ எடுக்க போகிறேன். அந்த விதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கேழ்வரகு விதை மாதிரியே இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ருசியாக இருக்கும். பச்சையாகவே மென்று சாப்பிடலாம், இல்லை லேசாக தீயில வாட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளவு மணமாக இருக்கும் இந்த விதை. இந்த விதையை அன்றைக்கி சாப்பிட்ட அன்றைக்கி பார்த்திங்கன்னா உடம்பு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அதோடைய அல்லி கிழங்கு நாங்கள் நிறைய எடுப்போம். சின்ன பிள்ளையிலேருந்தே எடுத்து நிறையா சாப்பிட்ருக்கோம். இந்த அல்லி கிழங்கு பார்த்திங்கன்னா அப்படியே கிழங்கு பருங்கிழங்கு இருக்கும், பொடுசு பொடுசாகவும் இருக்கும். அதை தோண்டி எடுத்து அதை அப்படியே அவிச்சு நம்ம சாப்பிட்டோம்னா கிழங்கு அப்படி ஒரு ருசி. இதுவும் பார்த்திங்கன்னா அவ்வளோ எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. அல்லிக்கிழங்குனாலே பொதுவாக வந்து பல அல்லி பல நிறம் உள்ளது. வெள்ளைப்பூ இருக்குது, நீலப்பூ இருக்குது. இருந்தாலுமே இந்த சிவப்பு அல்லிக்கிழங்குக்கு வந்து அதிகமான மகத்துவ குணம் உள்ளது. இந்த அல்லிக்கிழங்கு அவ்வளோ சாப்பிட்டோம்னா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். இந்த அல்லிக்கிழங்கு வந்து செம்பை சுத்தி பண்ணும். ஏன்னா செம்பை சுத்தி பண்ணுற முறை நம்ம நிறையா வீடியோவில் போட்டிருந்தாலுமே அந்த முறையை நம்ம செம்பு தகடை எடுத்து அந்த அல்லிக்கிழங்கு எடுத்து, அது அல்லிக்கிழங்குன்னு சொன்ன உடனேயே அதை எடுத்து அப்படியே வச்சா உடனேயே மாறாது. அதுக்கு ஒரு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. இந்த அல்லிக்கிழங்கு வந்து செம்பை சுத்தி பண்ணோம். அது எப்படி சுத்தி பண்ணுற முறையை வந்து நம்ம நேரடியாக செஞ்சு காட்டும்போது நம்ம பார்ப்போம்.
இது மாதிரி அல்லி கிழங்கு, அல்லிப்பூவு, அல்லி காய் அத்தனையும் அதிக மகத்துவம் கொண்டது. இந்த அல்லிப்பூ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், தங்க சுந்தரம் போடுறதுக்கு, அய சுந்தரம் போடுறதுக்கு, தாமிர சுந்தரம் போடுறதுக்கு எல்லாமே இந்த பூவை வச்சு நம்ம அரைச்சி போடும்போது அந்த அதுலேயும் முக்கியமாக தாமிரத்தை வந்து இந்த அல்லிப்பூவில் அரைச்சி நம்ம போடும்போது மிக மிக தாமிரம் வந்து அதிகமான மகத்துவம் கொண்டதாக இருக்கும். ஏற்கனவே இதுலேயும் செம்பு சத்து இருக்குது, தாமிரமும் செம்பு, அதனால் வந்து ரெண்டுலேயும் அது அதிகமான மகத்துவம் வாய்ந்த உயர்ந்த மருந்தாக மாறும். அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த பூ வந்து அல்லிப்பூ. இன்னும் பல முறைக்கு நம்ம அல்லிப்பூவை நம்ம பயன்படுத்தலாம். அதனால் இதோடைய நம்மளுடைய சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கு நிறைய நாங்கள் பதிவு போட்டுகிட்டே வரோம், எப்படி எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி, இல்லை நாங்கள் பாரம்பரியமாக செஞ்சது அத்தனையும் சொல்லி கொடுத்துட்டே வரோம். நன்றி, வணக்கம்.